வாமா வா. சாப்பிட்டியா?
உண்மைய சொல்லணும்னா எனக்கு இந்த வீட்ல சாப்பிடவே பிடிக்க மாட்டேங்குது.
ஏமா அப்படி சொல்ற? இங்க உள்ள டேஸ்ட் உனக்கு பிடிக்கலையா?
ஹலோ அப்பா,
அம்மாடி காவியா,
சொல்லுங்கப்பா.
ஒன்றும் இல்லம்மா, உன்னை புது இடத்துல விட்டுட்டு வந்தோம். அங்க எப்படிம்மா இருக்க? நல்லா இருக்கியாம்மா? அங்க இருக்கிறவங்கெல்லாம் உன்னை நல்லபடியா பாத்துக்கிறாங்களாம்மா? நீ சந்தோஷமா இருக்கியல்லம்மா?
ம் உத்தியோகம் புருஷன் லட்சணம்னு சொல்லுவாங்க. அப்படி பாக்குறப்போ ஒரு வேலையும் இல்லாம ஊரை சுத்துறவனுக்கு என்ன கல்யாணம் பண்ணி வச்சிங்க. அப்படி புருஷ லட்சணமே இல்லாத ஒருத்தனுக்கு என்ன கல்யாணம் பண்ணி கொடுத்தா நான் எப்படிப்பா சந்தோஷமா இருப்பேன்?
என்னம்மா சொல்ற?
ஆமாப்பா, என்ன ஒருத்தருக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தீங்களே, அவரே மூணு வேளையும் இந்த வீட்ல தண்டசோறு சாப்பிட்டுட்டு இருக்காரு. அவரோட சேர்ந்து நானும் இங்க தண்டசோறு சாப்பிடுறதுக்கு எனக்கு உடம்பெல்லாம் கூசுதுப்பா. எனக்கு என்ன செய்யறதுனே தெரியல.
மா, இப்போ உன் கூட யாரெல்லாமா இருக்காங்க?
என்னோட mother in law, sister in law and husband மூணு பேரும் இருக்காங்கப்பா.
உன் மாமியார்ட்ட போனை கொடுமா.
ம், எங்க அப்பா.
வணக்கம் எம்எல்ஏ சார், நல்லா இருக்கீங்களா? வீட்ல அம்மா நல்லா இருக்காங்கல்ல? ஆ, அன்னைக்கு நாங்க வீட்டுக்கு வந்தப்ப ஒரு நாய்க்குட்டி குலைச்சிட்டே இருந்துச்சே, அது நல்லா இருக்கா?
நாய்க்குட்டி நல்லா இருக்கிறதெல்லாம் இருக்கட்டும், அங்க நான் கட்டி கொடுத்த என் மகன் நல்லா இல்லையாம்மா? அதுக்கு முதல்ல பதில் சொல்லுங்க.
ஆ, அது ஒன்றும் இல்ல சார், இந்த வீட்ல இருக்க யாருக்குமே வேலைக்கு போய் பழக்கமே இல்ல. ஆ, எல்லாத்தையும் எங்க பெரிய மாமாவே பாத்துக்குவாரு. இதெல்லாம் போக போக காவியாக்கு பழகிடும்.
அப்படிலாம் என் பிள்ளைக்கு பழகாதுமா. ஒன்று பண்ணுங்க, நான் இப்ப என் செங்கச்சோலையில தான் இருக்கேன். உங்க பையனை இங்க வேலைக்கு வர சொல்லுங்க.
ஆ, செங்கல் சூளைக்கா? ஆ, அங்க என்ன வேலைக்கு சார்?
செங்கச்சோலையில எல்லா வேலையும் இருக்குமா. இங்க வந்து நான் சொல்ற வேலையை பார்க்க சொல்லுங்க. மாசம் முப்பதாயிரம் ரூபாய் சம்பளம் தரேன். உழைச்சு சம்பாரிச்சாலாவது இனி காசு பணத்தோட அருமை என்ன, பொய் புரட்டு இல்லாம எப்படி வாழ்றது, இதெல்லாம் உங்க மகனுக்கு தெரிஞ்சா சரி. ஆ, இங்க பாருங்கம்மா, மணி இப்ப பத்தாகுது. பத்தரை மணிக்குள்ள உங்க புள்ளைய வந்து என்னை பார்க்க சொல்லுங்க. பதினோரு மணிக்கெல்லாம் நான் வெளியொரு இடத்துக்கு போகணும்.
இல்ல சார், அது வந்து
அட வர சொல்லுங்கம்மா, சொன்னா முதல்ல புரிஞ்சுக்கங்க.
என்னம்மா?
மா, என்னம்மா?
ஆ, உன்னை உன் மாமனாரு செங்கல் சூளைக்கு வேலைக்கு கூப்பிடுறாரு.
ம்.
ம், பத்தரை மணிக்குள்ள அவரை நீ போய் பார்க்கணுமா? போய் பார்த்துட்டு வந்துரு.
சரிம்மா, நான் போயிட்டு வந்துடுறேன்.